நீரும் மலரும் நிலவும் என தொடங்கக்கூடியது. அதற்குரிய திருத்தொண்டர் புராண பாடலிலிருந்து ஒரு பாடல். செழுநீர் துறையூர் நிலவு திருச்சித்தீச்சரமும் பணிந்து ஏத்தி விழுநீர்மையினில் பெரும் தொண்டர் விருப்பின் ஓடும் எதிர்கொள்ள மழுவோடு இளமான் கரதலத்தில் உடையார் திருப்புத்தூர் வணங்கி தொழுநீர்மையினில் துதித்து ஏத்தி தொண்டர் சூழ உறையும் நாள், தொண்டர் சூழ உறையும் நாள். ஆ ஆ.
நீரும் மலரும் நிலவும் சடைமேல் ஊரும் மரவம் உடையானிடமாம்.
வாரும் அருவி மணி பொல் கொழித்து சேரும் நரையூர் சித்தீச்சரமே.
அளப்பை அறவேரிடையாளந்த துளக்கை கரிதோல் உரித்தானிடமா.
வளைக்கை மடவார் மடுவில் தடநீர் திளைக்கும் நரையூர் சித்தீச்சரமே.
திகழும் தகையோரையில் மூன்றெரித்த பகழி நடுவில் உடையோன்
முகிழ்மெல் முலையார் முகமே கமலம் திகழும் நரையூர் சித்தீச்சரமே.
மரக்கொள்ளரக்கல் வரை தோள் வரையால் இறக்கொள் விரல் கோன் இருக்கும் இடமா.
நரகொள் கமலம் நனி பள்ளி அழ திறக்கும் நரையூர் சித்தீச்சரமே.
முழு நீர் அணி மேனியன் மொய் குழலார் எழு நீர் மைகொள்வான் அமரும் இடமா.
கழுநீர் கமழ கயல் சேலுகளும் செழுநீர் நரையூர் சித்தீச்சுரமே.
பூணார் உடைவள் தலை உள் பலி கொண்டு ஆனார் அடலேர் அமர்வானிடமா.
வானார் மதியம் பதிவள் மொழில்வாய் தேனானரையூர் சித்தீச்சரமே.
வாரூர் கடலில் விடமுள்ளருள் செய் நீரோர் சடையன் நிலவும் இடமா.
வாரூர் முலையார் மருவும் மருகில் தேரூர் நரையூர் சித்தீச்சரமே.
கரியில் உரியும் கலைமான் மறியும் எரியும் மழுவும் உடையானிடமா.
புரியும் மறையோர் நிறை சொல் பொருள்கள் தெரியும் நரையூர் சித்தீச்சரமே.
பேணா முனிவான் பெருவேள்வியெல்லாம் மாணாமை செய்தான் மருவும் இடமா.
பாணார் குழலும் முழவும் விழவில் சேணானரையூர் சித்தீச்சரமே.
புரியில் வழுவா கொடுங்கூற்றுய்த எரியும் மழுவாள் படையானிடமா.
நெறியில் வழுவா நியமத்தவர்கள் செறியும் நரையூர் சித்தீச்சரமே.
போரார் புறமே புனிதல் அமரும் சீரானரையோ சித்தீச்சரத்தை.
ஆரூரன் சொல் இவை வல்லவர்கள் ஏறாரிமையோர் உலகைதுவரே.
இமையோர் உலகை.
ஏறார் இமையோர் உலகைதுவரே. ஏ.